திணை, பால், எண், இடம் இது மொழியின் அடிப்படை அலகுகள். நம்ம பேசும்போதோ எழுதும்போதோ தவறில்லாமல் பேசணும் எழுதணும் அப்படின்னா இந்த திணை, பால், எண், இடத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். திணை அப்படின்னாக்கா ஒழுக்கம் அப்படின்னு பேர். திணை வந்து இரண்டு வகைப்படும். மக்கள் அல்லது விலங்குகள், உயிர் உயிருள்ள உயிரற்ற பொருட்கள் அவை இருக்கும் முறையை அடிப்படையாக வைத்து ஒழுகுதல் அப்படின்னாக்கா ஒரு வழியை பின்பற்றி நடத்தல். அந்த அடிப்படையில் இரண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. உயர்திணை, அஃறிணை. உயர்ந்த ஒழுக்கமுடையவை, அல்லாத திணை, அல்லாத ஒழுக்கமுடையவை அப்படின்னு. மக்கள் உயர்ந்த ஒழுக்கமுடையவர்கள், அக் அவங்க உயர்திணை. தெய்வம், கடவுள், தேவர் இவங்களையும் உயர்திணையில் சொல்லுவாங்க. அவங்க இவங்களை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லாமே உயிருள்ள உயிரற்ற எல்லா பொருட்களும் அஃறிணையில வரும். இப்போ ஒரு சொற்றொடர் தொடங்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு பெயர் சொல் தான் எழுவாயாக இருக்கும். இப்போ உயர்திணையில் இருக்கிற எழுவாய் உயர்திணையில் இருக்கக்கூடிய பயனிலையை கொண்டு தான் முடியணும். அவர் வந்தார் அப்படின்னு இருக்கணும். அஃறிணையில தொடங்கக்கூடிய ஒரு சொற்றொடர் அஃறிணை பயனிலையில் முடியணும். மாடு வந்தது அப்படின்ற மாதிரி. இதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக எழுதணும் அப்படின்னா திணையில் எந்த தவறும் நடக்காமல் எழுத முடியும். அடுத்ததாக வந்து பால். பால்னா பகுப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த திணையில் அமைந்திருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும், உயிருள்ள உயிரற்ற எல்லா பொருட்களையும் ஐந்து வகையாக பகுத்து இருக்கிறாங்க. ஐந்து வகை பா பகுப்பாக பிரித்திருக்கிறாங்க. ஐந்து பால்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் உயர்திணைக்கு மூன்று பால்கள் பிரிச்சிருக்கிறாங்க. அஃறிணைக்கு ரெண்டு பால், மொத்தம் சேர்த்து ஐந்து பால். உயர்திணையில் வரக்கூடியது ஆண் பால், பெண் பால், பலர்பால். அஃறிணையில் ஒன்றன் பால், பலவின் பால், அவ்வளோதான். உயர்திணையில் ஒரே ஒரு ஆண் இருந்தால் ஆண் பால், ஒரே ஒரு பெண் இருந்தால் பெண் பால். இரண்டுக்கு மேற்பட்ட ஆண்களோ, இரண்டுக்கு மேற்பட்ட இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட பெண்களோ, அல்லது ஆணும் பெண்ணும் கலந்தோ இரண்டுக்கு மேற்பட்டவர்கள் இருந்தால், இரண்டு இரண்டுக்கு மேற்பட்டவர்கள் இருந்தால் பலர்பால். ஒன்றன் பால் அப்படிங்கிறது அஃறிணையில் ஒரே ஒன்று இருந்ததுன்னா அது ஒன்றன் பால். ஒன்றுக்கு மேற்பட்ட எத்தனை இருந்தாலும் அது பலவின் பால். இங்கேயும் அப்படி தான். ஆண் பாலை தொடங்கினா ஆண் பாலை முடிக்கணும். அவன் வந்தான், இல்லை கண்ணன் வந்தான், மாலதி வந்தாள், அவர்கள் வந்தனர் அப்படின்ற மாதிரி முடிக்கணும். மாடு வந்தது, மாடுகள் வந்தன அப்படின்னு சொல்லி இந்த பாலில் எந்த குழப்பமும் ஏற்படாமல், பால் மயக்கம் ஏற்படாமல், பிழை ஏற்படாமல் ஆண் பால் பெண் பாலை சரியான முறையில் முடிக்கிற மாதிரி எழுதணும். இப்போ சில விலங்குகளில் அதில் பால் வேறுபாடு இருக்குது, அதுலேயே ஆண் பெண் வேறுபாடு இருக்குது. இப்போ மாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் பசு காளை அப்படின்னு இருக்குது. அப்போ அதையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் எழுதணும். பசு பால் தந்தது, காளை உழுதது அப்படின்லாம் சொல்லி அது மாதிரிலாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான தகுந்த பயனிலையை பயன்படுத்தி எழுதணும். அடுத்தது எண் அப்படிங்கிறது எண்ணிக்கை, ஒன்று பல, இதான் எண்ணிக்கையோட பிரிவு. ஒரே ஒரு பொருள் இருந்ததுன்னா உயிருள்ள பொருளோ உயிரற்ற பொருளோ அது ஒன்று எண்ணிக்கை. ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டுலேருந்து எத்தனை இருந்தாலும் அது பன்மை, பல, ஒருமை பன்மை, அவ்வளோதான். இப்போ ஒரு மாடு வந்தது அல்லது மாடு வந்தது, மாடுகள் வந்தன. ஒரு மாணவன் வந்தான், மாணவர்கள் வந்தனர் இப்படின்ற மாதிரி ஒன்று பலவுக்கு என்ன மாதிரியான பயனிலையை கொண்டு முடியணுமோ அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடித்து எழுதணும் அப்படின்னாக்கா அதை பேசுறதுலையும் எழுதுறதுலையும் எண்ணிக்கையில் பிழை ஏற்படாமல் பேசவும் எழுதவும் முடியும். அடுத்தது இடம். இடம்ங்கிறது தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்ற மூன்றையும் தான் இடம் அப்படின்னு சொல்கிறோம். பேசுபவர் தன்னைத்தானே குறிப்பிட்டு கொண்டா அது தன்மை அப்படின்னு. அதில் ஒருமை பன்மை இருக்குது. ஒருத்தவங்க தன்னைத்தானே குறிப்பிட்டுக்கிட்டா நான் அப்படின்னு சொன்னால் தன்மை ஒருமை. அதே நாங்கள் அப்படின்னு சொன்னாக்கா தன்மை பன்மை. பேசுகிறவங்க எதிரில் இருக்கிறவங்களை குறிப்பிட்டு பேசுனா அதுலேயும் ஒருமை. ஒருத்தவங்களை குறிப்பிட்டு பேசுனா நீ அப்படின்னு பேசுனா அது முன்னிலை ஒருமை. நீங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை சேர்த்து பேசுனா அது முன்னிலை பன்மை. இந்த நான், நீ, நாங்கள், நீங்கள் இதை தவிர மீதி இருக்கக்கூடிய அவன், அவள், அது, அவர், அவை அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லாமே படர்க்கை இடத்தை சேர்ந்தது. ஒரு பெயரை குறிப்பிட்டு சொன்னால் கூட அதுவும் படர்க்கை இடம்தான். என் யார் பேரை சொன்னாலும் சரி அதுவுமே படர்க்கை இடம்தான். ஏன்னா பேசுபவர் அது த தன்னையும் குறிப்பிடலை, முன்னாடி இருக்கிறவங்களையும் குறிப்பிடலை, ஒரு பெயரை குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னாக்கா அப்போ மணி வந்தான் அப்படின்னு சொன்னால் அப்போ மணி அப்படின்றது நானும் இல்லை நீயும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அது படர்க்கை இடத்துல அமையும், அது படர்க்கை. அப்போ தன்மையில் தொடங்கக்கூடிய சொல் தன்மை முடிவு பெறணும். நான் பாடம் படித்தேன் அப்படின்னு, நீ பாடம் படித்தாய், அவன் பாடம் படித்தான், அவள் பாடம் படித்தாள், அவர்கள் பாடம் படித்தனர், படித்தார்கள் அப்படின்ற மாதிரி என்ன மாதிரி இடத்துல தொடங்குகிறோமோ அதற்கான பயனிலை முடிகிற மாதிரி எழுதணும். இந்த பன்மை இடத்துல வந்து அதில் ஒரு ரெண்டு பிரிவுகள் அமைந்திருக்கு. உளப்பாட்டு தன்மை பன்மை, உளப்படாத தன்மை பன்மை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. நாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்க தன்னையும் முன்னாடி இருக்கிறவங்களையும் சேர்த்து நாம் அப்படின்னு குறிப்பிட்டா அது உளப்பாட்டு தன்மை பன்மை. அப்படி இல்லாமல் நாங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறது அது தன்மை பன்மை. ஆனால் அது முன்னிலை இருக்கிறவங்களையும் சேர்த்துக்காது, அதை உளப்படுத்தா தன்மை பன்மை அப்படின்னு சொல்லி பிரித்து சொல்லிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி திணைப்பால் எண் இடம் இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான பயனிலைகளை வினைமுற்றுக்களை கொண்டு முடிக்கிற மாதிரி சொற்களை பேசணும் எழுதணும் அப்படின்னா சொற்களில் பிழை ஏற்படுறதை, சொற்றொடர்களில் பிழை ஏற்படுறதை தடுக்க முடியும்.